உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். வட்டிக்காரனுக்கு வட்டி கட்டுறதை பற்றி ஆனாலும் கவலை வேண்டாம். இந்த மாதம் உங்களுக்கு குடும்பத்தில் பலவிதமான குழப்பம். ஒரு பக்கம் தாய் தந்தை குழப்பம், இன்னொரு பக்கம் பிள்ளைகள் குழப்பம், இன்னொரு பக்கம் நீங்களே குழப்பம், அந்நிய மதத்தார் குழப்பம், முழுக்க முழுக்க காது மூக்கு தொண்டை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, வியாபார பிரச்சனை, சகோதர பிரச்சனை, அதுவும் இளைய சகோதர சகோதரிகள் பிரச்சனை, வண்டி வாகன விபத்து, காது மூக்கு தொண்டையில் ஆப்ரேஷனு, இப்படித்தான் இருக்குது சாமி. நல்ல காலம், பொற்காலம், இருபத்தைந்து வருடங்களுக்கு ஒரு வரை வரக்கூடிய காலகட்டம். இதை பற்றி தனி பதிவு போட்டிருக்கேன், அதனால் இங்கே விரிவாக வேண்டாம். ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு ஆமாம் அதன் மூலமாக கொஞ்சம் பொருள் சேர்க்கக்கூடிய காலகட்டம். காது மூக்கு தொண்டையில் பிரச்சனைகள் கியூர் ஆகிற காலகட்டம், சகோதர சண்டை கியூர் ஆகிற காலகட்டம், எல்லா பிரச்சனையும் கியூர் ஆகிற காலகட்டம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பர்களே. நான் தற்போது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை மூணு இருபது A M முதல் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை பதினொன்று பன்னெண்டு A M வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன கும்பராசி அன்பர்கள் ஏழரை நாள் சனியில் இருக்கிறீங்க, தலைமறை வாழ்க்கையில் இருக்கீங்க, என்ன பலன் சொல்ல சொல்றீங்க? சரி வாங்க, அப்படியே வான மண்டலத்தில் போய் பார்ப்போம் ஏதாவது நல்லது இருக்கான்னு. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுடைய ஆழ் மனசுல சஞ்சலம், எதை பற்றி? நோயை பற்றி, கடனை பற்றி, வழக்கை பற்றி, வட்டிக்காரனுக்கு வட்டி கட்டுறதை பற்றி. ஆனாலும் கவலை வேண்டாம். பதினஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை டு இருபது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள ஐந்து தொகை வருகிறது. முதல் தொகை மூணு, ரெண்டாவது தொகை வந்து எட்டு, மூணாவது தொகை ஐந்து, நாலாவது தொகை ஏழு, ஐந்தாவது தொகை ஆறு, ஆறாவது தொகை ஒன்று. இந்த ஆறு தொகைகள் உங்களுக்கு வருகிறது. எங்களுக்கு வரவில்லை என்று யாராவது கமெண்ட் செய்தால் அந்த அளவிற்கு வராத அளவிற்கு உங்கள் ஜாதகத்தில் பலவீனம் இருக்கிறது என்ற அர்த்தம். பலமான ஜாதகத்துக்கு தான் இதெல்லாம் பொருந்தும். ரைட். கிரக பலம் அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இரண்டே வழிதான். ஒன்று, என்னிடம் வந்து ஜாதகம் பார்ப்பது, அல்லது நீங்களே ஜோதிடம் கற்றுக்கொள்வது. ரைட். அடுத்தபடியாக இந்த மாதம் உங்களுக்கு குடும்பத்தில் பலவிதமான குழப்பம். ஒரு பக்கம் தாய் தந்தை குழப்பம், இன்னொரு பக்கம் பிள்ளைகள் குழப்பம், இன்னொரு பக்கம் நீங்களே குழப்பம், அந்நிய மதத்தார் குழப்பம், இத்தனை குழப்பம். அடேங்கப்பா, அஞ்சு குழப்பம். எங்களுக்கு குழந்தையும் இல்லை, கல்யாணமும் இல்லைன்னீங்கனாக்கா உங்களுக்கு வந்து தொழில் மேலே, உத்தியோகத்தின் மேலே, வேலை மேலே, ஆமாம், வீண் சண்டை மேலே, அப்படி போ பலன் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் சொல்லினே போனால் இந்த வருஷம் ஃபுல்லாக சொல்லினே இருக்கிறதா? சின்ன
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ரைட். பிறகு இது ஒரு சின்ன சின்ன குறிப்புகள் தான். முழுசாக தெரிஞ்சிங்கன்னாக்கா நீங்கள் ஜோசியம் கற்றுக்கணும், இல்லைன்னா என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கணும். அதுவும் ஒரே வாட்டி பார்த்தா இல்லை, தொடர்ந்து ஒரு கண்டினியூஸ் வந்து அந்த ஃபாலோ அப்பில் இருக்கணும். அப்படிலாம் நாங்கள் இருந்து தான் வந்திருக்கிறோம். உங்களுக்கு எடுத்த உடனே வந்துடுமா எல்லாமே. அடுத்தபடியாக இந்த மாதத்திலே ஆறு முக்கிய நிகழ்வுகள். மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம். இந்த மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் நடக்கக்கூடிய காலகட்டம் என்பது முழுக்க முழுக்க காது மூக்கு தொண்டை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, வியாபார பிரச்சனை, சகோதர பிரச்சனை, அதுவும் இளைய சகோதர சகோதரிகள் பிரச்சனை, வண்டி வாகன விபத்து, காது மூக்கு தொண்டையில் ஆப்ரேஷனு, இப்படித்தான் இருக்குது சாமி. அடுத்தது இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி, ஜென்மத்திலிருந்து சனி, குடும்ப சனி, வாக்கு சனி, கோப்ப கலைக்கும். ஆ செட்டப்பம் மாற்றி கெட்டப்பம் மாற்றி அப்பம் வச்ச பேரை மாற்றி பார்த்து புட்டே astrology ஓகே தான் நியூமராலஜி, அந்த மாதிரி செட்டப்பை மாற்றுது, கெட்டப்பை மாற்றுது, குடும்பத்தையே வந்து விட்டு உங்களை பிரித்து வெளியே கொண்டாடுறதுக்கான வேலையை பார்க்க போது இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரணும். இதை நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் என் கருணையில சொல்கிறேன் போங்க. அடுத்தது இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திரு இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலும் நல்ல காலம், பொற்காலம். இருபத்தைந்து வருடங்களுக்கு ஒரு வரை வரக்கூடிய காலகட்டம். இதை பற்றி தனி பதிவு போட்டிருக்கேன், அதனால் இங்கே விரிவாக வேண்டாம். இந்த காலகட்டத்தில் ராஜயோக ஜாதகத்துக்கு அவங்களுக்கு ஒரு சொத்து கூட வாங்கலாம், அந்த அளவுக்கு பணம் வரும். ராஜயோகம் இல்லாத ஜாதகத்துக்கு கஞ்சி குடிக்கலாம். இவ்வளோதான் விஷயம். ரெண்டே விஷயம் தாங்க. ஒன்று மேலே கீழே, நடுவில் இருக்கிறவன் பாடு தான். மிடில் கிளாஸ் வந்து மேலேயும் போக முடியாது, கீழே வர முடியாது.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அதனால் இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த மிடில் இன்கம்மாக இருந்தாலும், லோ இன்கம்மாக இருந்தாலும், ஹை இன்கம்மாக இருந்தாலும் அவங்க அவங்க பூர்வ புண்ணியத்துக்கு ஏற்ப அவங்களுக்கு தட்டுமுட்டு சாமான்கள், வீட்டில் இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, கிரைண்டர் என்ற நவநாகரிக பொருட்கள் சேர்க்கை வரும். மனைவியுடைய நகை அடமான கடைக்கு போயிருந்தால் ரெண்டு மூணாவது மீட்ட முடியும். புது வெள்ளி பாத்திரம் வரும். நல்ல துணிமணிகள், ஆடை ஆபரணங்கள் வாங்கி அணியலாம். இது அவங்கவுங்க ரேஞ்சுக்குன்னா ஒரு கிராம் வெள்ளி வாங்கினோட தான் ஆபரணம், பத்து கிராம் வெள்ளி வாங்கினா கூட தான் ஆபரணம். பத்து கிராம் வெள்ளி எவ்வளோ? ரைட்டு, ஆயிரம் ரூபாய். அடுத்தது இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டு ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டம் என்பது ஒரு ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு, ஆமாம், அதன் மூலமாக கொஞ்சம் பொருள் சேர்க்கக்கூடிய காலகட்டம். பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இவ்வளவு நாள் தலைமறை வாழ்க்கையில் இருந்தது, இப்போ அங்கிருந்து கிளம்பி ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு போது, அதனால் நல்ல நேரத்துக்கு வந்திருக்கு. சனி பயிற்சி, தலையில் இருக்கிற பாரம் இறங்குச்சு. இது வந்து சொத்து சுகம், இது இருதயத்தில் இருந்த பாரம் இறங்குச்சு. அதனால் இனி கஞ்சி குடிக்கிறதுக்கு நிச்சயமாக பணம் வரும். அது அவங்கவுங்க ஜாதக யோகத்துக்கு ஏற்ற மாதிரி. அடுத்தது ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் காது மூக்கு தொண்டையில் பிரச்சனைகள் கியூர் ஆகிற காலகட்டம், சகோதர சண்டை கியூர் ஆகிற காலகட்டம், எல்லா பிரச்சனையும் கியூர் ஆகிற காலகட்டம். அதன்படி இதுவரை நான் இந்த விசுவாவசு வருடம் ஆம் சித்திரை மாதத்துக்கான மாத ராசி பலாப்பலனை தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால பலாபலனை கூறினேன், ஆமாம், துல்லிதமாக கூறினேன். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்து ஆண்டுகளாக பண வரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தருகிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.